பொன்னருவி பொங்கி வரும் பன்னமணி மேடை பொன்னருவி பொங்கி வரும் பன்னமணி மேடை புன்னகை முகங்களென புன்னகை முகங்களென மின்னுமலர் வாடை மின்னுமலர் வாடை அன்னமென தென்றல் வரும் ஆடி இளங்கோடை அன்னமென தென்றல் வரும் ஆடி இளங்கோடை என்னுடன் இருந்ததொரு என்னுடன் இருந்ததொரு கன்னிமயிர் பேடை கன்னிமயிர் பேடை தென்னையில் எழுந்த இசை சிந்து கவி பாடும் தென்னையில் எழுந்த இசை சிந்து கவி பாடும் புன்னையில் இளங்கு மலர் புன்னையில் இளங்கு மலர் மெல்ல நடமாடும் மெல்ல நடமாடும் மண்ணிய குயிர்ப்பறவை குயிர்பறவை வந்து சுதி போடும் மண்ணிய குயிர்பறவை வந்து சுதி போடும் எண்ணையும் மறந்தபடி எண்ணையும் மறந்தபடி இன்பநிலை கூடும் இன்பநிலை கூடும் சந்தன மரங்களிடை வந்து விளையாடும் சந்தன மரங்களிடை வந்து விளையாடும் பந்தன எழுந்து துணை கண்டுறவு கூடும் பந்தன எழுந்து துணை கண்டுறவு கூடும் மந்திரம் அறிந்த அணில் கண்ட சுவை கூறும் மந்திரம் அறிந்த அணில் கண்ட சுவை கூறும் தந்திரம் அறிந்த மனம் தந்திரம் அறிந்த மனம் மங்கையிடம் தாவும் மங்கையிடம் தாவும் வானமவள் பார்த்தபடி மஞ்சமதில் விளவும் வானமவள் பார்த்தபடி மஞ்சமதில் விளவும் யானைவளை பார்த்தபடி நெஞ்சமதில் உறவும் யானைவிளை பார்த்தபடி நெஞ்சமதில் உறவும் தேனென மலர்ந்த இதழ் தேக சுகம் பெறவும் தேனென மலர்ந்த இதழ் தேக சுகம் பெறவும் ஞானமது ஞானம் ஒரு நாளிகையில் நிலவும் ஞானமது ஞானம் ஒரு மாளிகையில் நிலவும் அள்ளிவிளை ஆடுவதில் ஆறவிளை மேனி அள்ளிவிளை ஆடுவதில் ஆறவிளை மேனி துள்ளி விளை ஆடியது துள்ளி விளை ஆடியது தோழழகு தேனி தோழழகு தேனி கள்ளவிழும் கூந்தலிடை கைப்பதியும் ஞானி கள்ளவிழும் கூந்தலிடை கைப்பதியும் ஞானி உள்ளுருக ஊனுருக ஓடியது தோணி உள்ளுருக ஊனுருக ஓடியது தோணி